Group 4 hall ticket எப்படி டவுன்லோட் பண்ணுறது பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ப்ரௌசர் போய்க்கணும். அதில் Group 4 type பண்ணிக்கணும். Tnpsc உள்ளர போய்க்கணும். இதில் ஸ்க்ரால் பண்ணிட்டே போனீங்கன்னா கீழே அப்ளை ஆன்லைன் இருக்கு, அதை கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துருங்க. இதில் நிரந்தர பதிவு விவரம் அதை கிளிக் பண்ணுங்க. இதில் ஏற்கனவே பதிவு செய்தவர் உள்நுழைகன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். இதில் பயனாளர் குறியீடு அந்த ஐடி வந்து நம்ம வந்து பண்ணணும். அடுத்து பாஸ்வேர்டு போடணும், கடவுச்சொல் போடணும். சமர்ப்பிக்க. டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிரும். அதில் ஸ்க்ரால் பண்ணிட்டே போனீங்கன்னா டவுன்லோடு hall ticket click பண்ணுங்க. அதில் இப்படி சைடில் ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா application date, payment last date, notification, last ஆக்டிவிட்டியில் பாருங்க டவுன்லோடு hall ticket இருக்கு, அதை கிளிக் கொடுங்க. இதில் அப்ளிகேஷன் ஐடி கேட்குது. அப்ளிகேஷன் ஐடி வந்து அந்த ரெசியூம்லேயே அந்த இதில் இருக்கு, டைப் பண்ணிக்கிறீங்க. அப்ளிகேஷன் ஐடி கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு டேட்டு, அடுத்து மந்த்து, அப்புறம் இயர் கொடுத்துட்டு டவுன்லோட் கொடுக்கணும். கொடுத்தா hall ticket open ஆயிரும். இல்லை ஸ்க்ரால் பண்ணி எல்லாமே பார்த்துக்கலாம். என்னென்ன கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே போகலாம். மேலே பிரிண்டிங் கேட்கும், அதை கொடுத்து நம்ம வந்து பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.